Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஆதார் பற்றின முக்கியமான அப்டேட் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வெயிட் பண்ணாமல் சீக்கிரமாக பார்க்கலாம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணது தான். இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ 1வதுலேருந்து 12வது வரலும் படிக்கிற ஸ்கூல் பசங்களுக்கு ஆல்ரெடி வந்து இந்த உதவித்தொகைகளாக இருக்கட்டும், ஊக்கத்தொகைகளாக இருக்கட்டும், இல்லை வந்து மதிய உணவு, காலை உணவுன்ட்டு நிறைய திட்டங்கள் வந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்டு. அதன் அடிப்படையில் பார்த்திங்கன்னா 1வதுலேருந்து 12வது ஸ்கூல் ஜாயின் பண்ணுறப்போ வந்து ஆதார் கார்டெலாம் வந்து கேட்குறாங்க இல்லையா? அதனால் வந்து நிறைய பேருக்கு தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஏறக்குறைய ஒரு 17 லட்சமான மாணவர்களுக்கு இந்த ஆதார் அப்டேட்டுன்றது வந்து தேவைப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஆதார் இப்போ கம்பல்சரியாக வந்து கேட்குறாங்க அப்படின்றதுனால ஸ்கூல்லேயே வந்து பசங்களுக்கு எல்லாமே வந்து கரெக்ஷனாக இருக்கட்டும், இல்லை புதுசாக புதுப்பிக்கிறதாகட்டும், இது எல்லாமே வந்து பண்ணித்தரது தான் வந்து சொல்லியிருக்காங்க. 0லேருந்து 5வது வயசு வரல இருக்கிறவங்களுக்கு பெற்றோரின் ஆதார் விவரங்கள் மற்றும் கைரேகை அங்கீகாரத்துடன், ஓகேவா, அதே மாதிரி குழந்தை முகம் மட்டும் பதிவு செய்யப்படுகிறது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போது 5 வயசு வரலாம் முகம் மட்டும் வச்சுப்பாங்க. கைரேகைக்கு பார்த்திங்கன்னா அப்பா அம்மா அது வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. அதுக்கப்புறம் 5 வயசுலேருந்து 7 வயசு வரல இருக்கிறவங்களுக்கு வந்து கட்டாயமாக வந்து பயோமெட்ரிக் பசங்களது வந்து அந்த கைரேகை, கருவிழி, அப்புறம் வந்து முகம், இது மூணுமே வந்து கேப்சர் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது மூணுமே வந்து அப்டேட் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து மொபைல் நம்பரு, அட்ரஸ்ஸு, பேர், அது எல்லாமே வந்து அப்டேட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எந்த விதமான ஃபீஸும் கிடையாது அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் 15 வயசுலேருந்து 17 வயசு வரலாம் திருப்பும் நீங்கள் இந்த ஃபோட்டோலாம் அப்டேட் பண்ணலாம். கைரேகை, கருவிழி எல்லாமே வந்து அப்டேட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே வந்து ஃப்ரீ தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான் அதுக்கப்புறம் 7 வயசுலேருந்து 15 வயசு வரலாம். இப்போ 5 வயசு வரலும் ஒரு அப்டேட் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் 7 வயசுலேருந்து 15 வயசுக்குள்ளே வந்து திருப்பவும் ஒரு அப்டேட் வந்து பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே வந்து ஃப்ரீ தான். எதுனாலும் நீங்கள் வந்து ஸ்கூலில், கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க அந்த ஸ்கூல்லேயே. அதனால் வந்து நிறைய பேருக்கு வந்து இது ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நீங்கள் இது எங்கேயுமே போயிட்டு வெயிட் பண்ண தேவையில்ல தாலுக்கா ஆஃபீஸில். அதனால் வந்து ஸ்கூல் இப்போ லீவ் பண்ணணும் அப்படின்ற கட்டாயமும் வந்து கிடையாது. அதனால் அந்தந்த ஸ்கூல்லேயே வந்து பண்ணிக்கலாம். அதனால் வந்து இப்போ ஸ்கூல் படிக்கிறவங்க தாராளமாக வந்து நீங்கள் அந்தந்த ஸ்கூல்லேயே வந்து பண்ணிக்கலாம். எல்லாமே கரெக்டாக இருக்குதா, ஸ்பெல்லிங் எல்லாமே கரெக்டாக இருக்கா, அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பரு எல்லாமே லிங்க் ஆகிருக்கா அப்படின்றத வந்து நீங்கள் தாராளமாக வந்து ஃப்ரீயாகவே செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயே வந்து தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.